வணக்கம். அனைவருக்கும் தீபத் திருநாளாம் தீபாவளி நல்வாழ்த்துக்களும் வணக்கங்களும். தொடர்ந்து இந்த அணிவண்ணனுக்கு ஆதரவு நல்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அணிப்புகழ் 1800 1010வது புகழாகும். இது ஒரு பொதுவான பண்ணாகும். தானா தானனம் தத்தத்தந்தம் தனதான தானா தானனம் தத்தத்தந்தம் தனதான கோலா கான தங்கத்துக்கொன்றும் தரமாது கோலா கான தங்கத்துக்கொன்றும் தரமாது கூரா செறி நெஞ்சுற்று சென்றும் தினம் நாடி கூரா செறி நெஞ்சுற்று சென்றும் தினம் நாடி தாலாட்டாயரும் பட்டத்தன்பும் துறவால் சே தாலாட்டாயரும் பட்டத்தன்பும் துறவால் சே தாமே சூழினின் பத்திக்கென்றும் குருவேனே தாமே சூழினின் பத்திக்கென்றன் குருவேனே மேலோர் பாதை வந்திட்ட பண்பன் அருள் வாழ்வே மீளா சூர்வருந்த குத்தும் செங்கரவேலே மீளா சூர்வருந்த குத்தும் செங்கர வேலே நூலா தாதை முன் சொத்து குந்தன் குருநாதா நூலா தாதை முன் சொத்து குந்தன் குருநாதா நூலே தேவர் சிந்திக்க பொங்கும் பெருமாளே நூலே தேவர் சிந்திக்க பொங்கும் பெருமாளே முருகா முன்வா என்று உனை அன்புடனும் பண்புடனும் இந்த பண்டிகை தினத்தன்று வேண்டுகின்ற அனைவர்க்கும் என்றென்றும் நன்றருளை தந்திட வந்திடு கந்தா சிவன் மைந்தா வேலா சரவணா கார்த்திகேயா முருகா முன்வா முத்தமிழ் தலைவா முன்வா.